ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். அடுத்தடுத்து மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் எழுபத்தஞ்சு எண்ணில் அவற்றுள் எது பெரிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம x, x plus two, x plus ஃபோர்னு எடுத்துக்கலாம். இதுவே அடுத்தடுத்த மூன்று எண்கள்னு மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா x, x plus one, x plus two அப்படின்னு எடுக்கணும். இதனோட கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க? எழுபத்தஞ்சு. கூடுதல்ன்றப்போ நம்ம ப்ளஸ் போடுவோமா? X plus x plus two plus x plus four is equal to என்ன? செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ். இப்போது three x plus six is equal to seventy ஃபைவ்னு வருமா? இப்போது three x is equal to இந்த சிக்ஸ் இந்த சைட் போணுச்சுன்னா மைனஸில் வரும். செவன்ட்டி ஃபைவ் மைனஸ் சிக்ஸ்ன்னு வந்துடும். இப்போ நம்ம வந்து எக்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். So x is equal to seventy five minus six என்ன? Sixty nine divided by three. இந்த த்ரீ வந்து இந்த சைடு வரதுனால நம்ம டிவைடட் பை த்ரீன்னு போடுறோம். So x is equal to இது ரெண்டுத்தையும் அடிச்சு கொடுத்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ வரும். இந்த எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இங்கே வந்து twenty three, twenty three plus two என்ன? Twenty five. Twenty three plus four வந்து டுவெண்ட்டி செவன். இதில் எது பெருசுன்னு கேட்டிருக்காங்க, பெரிய எண் கேட்டிருக்காங்க. அப்போ டுவெண்ட்டி செவன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.